The bell icon on YouTube and don't miss another update.
ஈரானோட முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசியோட மரணத்தை பத்தி பல செய்திகள் பல விதமா எல்லாராலும் பார்க்கப்பட்டுச்சு. காரணம் என்னன்னா, அவ்வளவு பெரிய ஆள் இப்ராஹிம் ரைசியும் ஒரு பெரிய டாப் லெவல் ஃபிகர் தான். அதே மாதிரி ஈரானும் ஒரு டாப் லெவல் பிளேயர் தான் உலக அரங்குல. ரெண்டும் பயணிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். அந்த மாதிரி காலகட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் அப்படின்னா கேட்கவே வேணாம், பத்தி தான் எரியும். அதுதான் எரிஞ்சிச்சு. ஆனா இதுல சம்பந்தப்பட்ட ஈரான் இதை எப்படி பாக்குது அப்படிங்கிறதான். ஈரானை பொறுத்தவரையும் முதல் நாள்ல இருந்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விபத்து, அதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்கார்கள். அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் சாப்பர் சிக்னலை துண்டிச்சிருச்சு அப்படின்னு சொன்ன நேரத்துல இருந்தே விபத்து அப்படிங்கிறத தாண்டி ஈரான் கிட்ட இருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வரல. கடைசியில இப்ராஹிம் ரைசி இறந்துட்டார் அப்படின்னு அறிவிக்கும் போதும் ஈரான் கிட்ட இருந்து வந்த ஸ்டேட்மெண்ட்டு அது ஒரு விபத்து அப்படிங்கிறதான். இப்ப உலகம் முழுக்க பல்வேறு விஷயங்கள் ஆராய்ச்சி செஞ்சு கடைசியில உள்ளூருக்குள்ளேயே ரெண்டு தியரிகள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இப்பவும் ஈரான் சொல்றது என்ன அப்படின்னா, அது ஒரு விபத்து அப்படிங்கிறதான். இன்னும் டீட்டெயிலான ரிப்போர்ட் வந்த அப்பாடு அஃபிஷியலா அதை நாங்க சொல்றோம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த டீட்டெயில் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடி அவர்கள் சொல்றது ஒரே விஷயம்தான், சாப்பர் அதோட பாதையில இருந்து மாறவே இல்லை. அதே மாதிரி அந்த விபத்து நடக்கக்கூடிய இறுதி கட்ட நிமிடங்களுக்கு சில நிமிடங்களுக்கு முன்ன வரையுமே பைலட்டை இப்ராஹிம் ரைசியோட சாப்பரை இயக்கிய பைலட்டை பொறுத்தவரையும் கூட சென்ற பாதுகாப்பு சென்ற ரெண்டு சாப்பர்களோட கனெக்டிவிட்டிலேயே தான் இருந்தாரு. அதுல எந்த சந்தேகமும் கூட பயணிச்ச சாப்பருக்கும் கிடையாது. அந்த ஃப்ளைட்டோட பாத் மாற்றப்படலே இல்லை. ஏதாச்சும் அச்சுறுத்தல் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி எதுவுமே நடக்கலை. ஒருவேளை ஓட்டுன நபரே வெளிநாட்டு ஏஜென்சினா பாதை மாறி இருக்கும். இல்லை ஏதோ அந்த பகுதியில் டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சு அப்படின்னா பாதை மாறி இருக்கும். அதை கட்டாயம் பைலட் மற்ற ரெண்டு நபர்களுக்கு சொல்லியிருப்பார். அதே போல் கிரவுண்ட் ஸ்டேஷனோட ஒரு கம்யூனிகேஷன் லைன் தான் இருந்துச்சு, அங்கேயும் தெரிவிச்சிருப்பார். அப்படி எதுவுமே நடக்கலை. மலையில மோதின அப்பாடு தான் ஃபயர் ஆயிருக்கு. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அந்த சாப்பரோட பாடியில எந்த ஒரு மார்க்கும் கிடையாது. உதாரணத்துக்கு சந்தேகப்படும்படியான புல்லட் மார்க்கோ இல்லை வெளியில இருந்து அட்டாக் நடந்த மாதிரி மார்க் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்து வச்சு இது ஒரு விபத்து. ஆனால் டீட்டெயிலான ரிப்போர்ட்டு அடுத்து வரும், அதை அஃபிஷியலாக ப்ரெசென்ட் பண்ணுறோம். அதை விட்டுட்டு வெளிநாட்டு ஆட்கள், வெளிநாட்டு ஏஜென்சிகள் பெரிய அளவில் இதில் பல விஷயங்கள் பேசுகிறார்கள். அதை ஈரானியர்கள் நம்பாத அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு வெளியாட்கள் நம்புறதை பற்றிலாம் எந்த கவலையும் கிடையாது. ஈரானில் உள்ள மக்கள் நம்பாத, அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துட்டு நீ பெருசாக பொங்காத அப்படின்றிருக்கார்கள். இது நடக்கக்கூடிய விஷயம்தான். சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்தே முதல் கட்டத்துல இருந்தே இப்படி விபத்து விபத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசியோட மரணத்தை ஈரான் சொல்லுது. அதே மாதிரி இது விபத்தாவும் இருக்கலாம், இல்ல மெனக்கெட்டு இதை விபத்தாக்கி இருக்கலாம் அப்படின்னு ரெண்டு தியரிக்கும் சப்போர்ட் பண்ண ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா துருக்கி தான். துருக்கியை பொறுத்த வரையும் எங்க என்ன சம்பவம்னாலும் சரி, உடனே அந்த இடத்துல பூந்து அந்த வீணா போன பைராக்டரை வித்து அந்த இடத்துல மைலேஜ் எடுக்கிறது ஒண்ணுதான் இவர்களோட வேலையா இருக்கு. எதுனாலும் சரி, இராணுவம்னாலும் சரி, இல்ல இராணுவமே இல்லாம ராஜதந்திர விளையாட்டுக்குள்ளேயும் புகுந்து இந்த ஆளில்லா விமானத்தை பிளேஸ் பண்றதுதான் துருக்கியோட முழு நேர வேலையா இருக்கு. அப்படிதான் அசர்பைஜான், உக்ரைனு, அதுக்கடுத்து மால்தீவு, இந்த மாதிரி மால்தீவ்லாம் பணமே தர மாட்டான், இருந்தாலும் கொண்டு போய் வச்சு அதுல மைலேஜ் எடுக்கணும் அப்படிங்கிறதா, ரெவென்யூ மைலேஜ் எடுக்கணுங்கிறதா துருக்கியோட நிலைப்பாடு. இந்த விவகாரத்துலயும் ஆளில்லா விமானத்தை அனுப்பி பெரிய அளவுல முதல் முதல் இப்ராஹிம் ரைசியோட சாப்பரை கண்டுபிடிச்சது துருக்கியோட ஆளில்லா விமானம் அப்படின்னு பெரிய மைலேஜ் எடுத்தார்கள். ஆனா ஈரான் இப்ப அபிஷியலாவே சொல்லிருச்சு, அவர்கள் முதல் தகவல் கொடுக்கலை அப்படின்னு. ரெண்டு விஷயம் ஈரானுக்கு, இப்ராஹிம் ரைசியோடது விபத்து, அதே மாதிரி ஆளில்லா விமானத்துல நாங்க தான் பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த விஷயமும் இவர்களுக்கு உரசலா மாறிடுச்சு. துருக்கியோடது கண்டுபிடிக்கல அவர்கள், டீட்டெயில் ரெண்டாவது தான். அதுக்கு முன்னாடியே ஈரான் கிட்ட கரெக்டான தகவலும் இருந்துச்சு. அந்த தகவல்களை சரி பார்த்து லொக்கேஷனை நோக்கி நாங்க முன்னேறி போயிட்டோம். துருக்கிய சொன்னது அதுக்கப்புறம்தான், அதை அவர்கள் வெளிப்படையா சொன்னார்களே தவிர அதுக்கு முன்னாடியே ஈரானோட ஆளில்லா விமானம் இப்ராஹிம் ரைசி பயணம் செஞ்ச சாப்பரோட பாகங்களை கண்டுபிடிச்சிருச்சு. ஈரான் டீம் அந்த சிக்னல்களை யூஸ் பண்ணி ஏறக்குறைய அந்த இடத்த நோக்கியே நகர ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் துருக்கி சொன்னுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மைலேஜையும் உடச்சு விட்டு இந்த பக்கம் விபத்து தான், அதே சமயம் நம்மளே கண்டுபிடிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா ஈரானுக்கு ரெண்டு பெரிய பிரச்சனை. ஒன்று, இதை விபத்தா மரணமான்னு கிளியர் பண்ணணும். இல்லை மரணமாவே இருந்தாலும் விபத்துன்னு ஈரான் சொல்லுது அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. அதை ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அதே சமயம் இந்த சாப்பரை தேட முடியலையே, அமெரிக்கா கிட்டலாம் ஹெல்ப் கேட்டிருக்கியே அப்படிங்கிற ஒரு விஷயம் அமெரிக்கா போட்டு விட்டுருச்சு. இந்த ரெண்டு பெரிய விவகாரம் தான். சொந்த நாட்டு அதிபரை தேடவே எதிரிகிட்ட உதவி கேட்டிருக்க பத்தியா அப்படின்னு உள்ளூர்ல இருந்து வெளிநாடு வரையும் ஈரானை பார்த்து கைகொட்டி சிரிக்காத ஆட்களே கிடையாது. இதையும் தொடச்சி எறியணும். எப்படி தொடச்சி எறியறது? அமெரிக்கா போட்டு விட்டுருச்சு, ஆமா என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்கன்னு. அது போக பயணம் செஞ்சது அமெரிக்க சாப்பர். அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, யார மன்னரை விரட்டி விட்டார்களோ அந்த மன்னரை வாங்கினதை வச்சுதான் இன்ன வரையும் ஆட்சி நடத்துறீங்களாடா நீங்க. ஈரான் கச்சா எண்ணெயெல்லாம் வித்து செல்வ செழிப்பா இருக்குன்னு சொல்றீங்களே, இல்ல செல்வ செழிப்பா ஈரான் நாடு இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் நீங்களாம் இருக்கீங்களே, அதை பயன்படுத்தி ஒரு சாப்பர் கூட ஏன் வாங்கல? சரி, ரீ என்ஜினியரிங் ஒர்க் பண்ண சாப்பர்லாம் எங்கப்பா அப்படின்னு பல கேள்விகளுக்கு பதிலே கொடுக்க முடியல. அதையும் தொடச்சி எறியணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மரணத்தோட விபத்து அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டோடைய இந்த ஆளில்லா விமானத்தை கொண்டு வந்து ஈரான் இணைச்சிருக்கு. இது ஒரு பக்கம். ரெண்டாவதா, இது ஒரு விபத்து இல்லை அப்படின்னாலும் ஈரான் விபத்துன்னு தான் சொல்லும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா, காரணம் ஈரானோட பழைய வரலாறு அந்த மாதிரி. இஸ்ரேல் ஏகப்பட்ட ஆப்ரேஷன்களை உள்ளுக்குள்ள பண்ணியிருக்கு. அதுல முக்கியமான ரெண்டே ரெண்டு பார்ப்போம். என்ன அப்படின்னா, ஒண்ணு அணு விஞ்ஞானியை தட்டி தூக்குனது, இன்னொன்னு மிகப்பெரியது அணு ஆயுத சம்பந்தப்பட்ட பல டாக்குமெண்ட்டுகளை ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ல இருந்து அந்த டாக்குமெண்ட்டை எடுத்தது. இந்த ரெண்டு சம்பவம் தான். ஒன்று என்ன, டாக்குமெண்ட் எடுத்தது எப்படி அப்படின்னா, அந்த டாக்குமெண்ட்டை ரொம்ப ரகசியமாக தான் வச்சிருப்பார்கள். அது எல்லாருக்குமே தெரியும். வெளிப்படையாக பல முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கான லொக்கேஷன்களை இல்லாமல் மறைமுகமான லொக்கேஷன் தான், அது நியாயம்தான். ஆனால் அந்த லொக்கேஷனுக்கு மறைமுகமாக பாதுகாப்பு ஏற்பாடையும் செய்யணும். அந்த லொக்கேஷன் ஒரு ம யார் மனசுலையும் சந்தேகம் இல்லாத லொக்கேஷனுங்கிறனால சந்தேகமும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக ரெண்டே ரெண்டு பாதுகாப்பு ஆட்களை போட்டிருக்கார்கள். மறைமுகமா எவ்வளவு தேவையோ அவ்வளவு ஆட்களை அங்க போட்டிருக்கணும். அந்த ரெண்டு பாதுகாப்பு ஆட்களும் காலையில மட்டும்தான் இருப்பாங்க, நைட் இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு லொக்கேஷன்ல தான் அவர்கள் டாக்குமெண்ட் எல்லாம் சேமிச்சு வச்சிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை தட்டி தூக்குச்சு இஸ்ரேலோட உளவுத்துறை. ஆனா அப்படி தட்டி தூக்குனது அசால்ட்டா இருக்கலாம். காரணம், இவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுல கோட்டை விட்டுட்டாங்க. முதல்ல அந்த இடம் கண்டுபிடிச்சிட்டார்கள், கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிருக்காங்க. உளவுத்துறை மூலியமா ஸ்பெல் பண்ணிருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு ஆட்கள் தான் போட்டது மிகப்பெரிய தப்பு. அது இஸ்ரேலோட மொசாட்டுக்கு ஒரு மைலேஜ்னு எடுத்துக்கலாம். ஆனா அதை தாண்டி டாக்குமெண்ட்டுங்கிறது கொஞ்சம் கிடையாது. ஏறக்குறைய ஒரு ட்ரக் பூரா லோட் பண்ணலாம், ஒரு மினி ட்ரக் பூரா லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ற பட்டுச்சு அந்த காலகட்டத்தில். அவ்வளவையும் லோட் பண்ணி எப்படிரா கடத்துனாங்க அப்படிங்கிறது தான். அவ்வளவையும் லோட் பண்ணி கடத்துற வரைக்கும் ஈரானால பிடிக்கவே முடியலை. சரி, இவ்வளவையும் லோட் பண்ணி கடத்திட்டார்கள். அதுக்கப்புறமும் இது எப்படி நடந்துச்சு, எங்க ஆரம்பிச்சாங்க, யாரை பயன்படுத்தினாங்க, லோக்கல்ல எந்த மாதிரி வண்டிகளை ஹையர் பண்ணார்கள் அப்படின்னு எந்த ட்ரேஸுமே ஈரானால இன்னைக்கு வரையும் பண்ண முடியல. உதாரணத்துக்கு கிரிமியா பாலம் வெடி வச்சு தகர்க்கப்பட்டுச்சு. அந்த ஒரு பர்டிகுலரான வாகனம் எந்த நாட்டுல எல்லாம் பயணம் செஞ்சுச்சு, எந்த நாட்டுல வெடிபொருட்கள் ஏத்துனாங்க, எப்படி உள்ள வந்தார்கள் அப்படின்னு சொல்லி ரஷ்ய உளவுத்துறை அப்புறமா கண்டுபிடிச்சு ரஷ்ய அதிபர்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணார்கள். அந்த மாதிரி எதுவுமே இவர்களால கண்டுபிடிக்க முடியல. அடுத்த கட்டமா இன்னொரு என்ன அப்படின்னா, அணு விஞ்ஞானியை தட்டி தூக்குனதான். அந்த அணு விஞ்ஞானியை தட்டி தூக்குனதையும் இவர்களால கண்டுபிடிக்கவே முடியல. அது என்னதான் சேட்டலைட் மூலியமா அந்த கன்ல ஒர்க் ஆகி அணு விஞ்ஞானி இறந்தார் அப்படின்னு சொன்னாலும், அதாவது ஆளில்லா விமானம் மாதிரி ஆளில்லா துப்பாக்கியை வச்சு கொன்னு புட்டாங்க அப்படின்னு சொன்னார்கள். ஆனா அந்த பெரிய மிஷின் கன், நார்மல் மிஷின் கன்லாம் இல்லை, அதை காட்டிலும் பெரிய லெவல் தான். அப்படி இருக்கும்போது அதை அங்கே கொண்டு வந்து பிளேஸ் பண்ணது யாரு, பிளேஸ் பண்ணவர்கள் எப்படி வந்தார்கள், திருப்பி எப்படி எக்ஸிட் ஆனார்கள், இந்த மாதிரி எந்த ஒரு ட்ரேஸையுமே இதுதான் நடந்துச்சு, இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், இதான் எண்டு அப்படின்னு ட்ரேஸே பண்ணலை. இந்த ரெண்டு சம்பவங்கள் சம்பந்தமா எந்த ஒரு சந்தேக கைது கூட நடத்தலை. அந்த அளவுக்கு சின்ன ட்ரேஸ் கூட இல்லை. இதுதான் இப்ப ஈரானுக்கு சிக்கல். இது சம்பந்தமா தக்குரித்தனமா அங்க உள்ள ஆட்களை அறிக்கையை தாண்டி வேற ஒண்ணுமே அபிஷியலா அவர்களால கிழிக்கவே முடியல. அதே மாதிரி பிரசிடென்டோட மரணம் அப்படின்னு பேச முடியுமா? இல்ல அத இதே மாதிரி ரெண்டு தக்குரி விஷயங்கள் நடந்து போச்சு அப்படின்னு கடந்து போக முடியுமா? ஈரானோட மூச்சு, இதயம் ரெண்டுமே இப்ப அணு ஆயுதத்தை நம்பிதான் இருக்கு. அந்த அணு ஆயுதம் போகும்போதே இவர்களால ஒன்னும் ரியாக்ட் பண்ண முடியல. அதே தான் பிரசிடென்ட்டும் அப்படின்னு அப்படியே அந்த செயின் சப்ளைல இதையும் கொண்டு போய் வச்சிருவார்கள் அப்படிங்கிற ஒரு பயம் காரணமாக தான் ஈரான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதை விபத்து விபத்து விபத்துன்னே சொல்லுது. ஒருவேளை இது விபத்தே இல்லாட்டியும் முடிஞ்ச அளவு ரகசியமா என்ன பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு கமேனி யோசிச்சு கொடுப்பார். ஆனா விபத்துன்னு மட்டும் ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமும் இந்த ரெண்டு பழைய சம்பவம் தான், ஈரானோட வரலாற்றை வச்சுதான். மீண்டும் தெளிவான ரிப்போர்ட் ஈரான் ஒன்று ரிலீஸ் பண்ணும். அப்ப பார்க்கலாம் ஈரான் அதுல ஏதாச்சும் பெருசா இது விபத்து அப்படிங்கிறக்கு எதையாச்சும் கொண்டு வருதா, இல்லை இது சதிச்செயல் அப்படிங்கிறக்கு ஏதாச்சும் ஸ்ட்ராங்கா பேப்பர் சப்மிட் பண்றார்களான்னு பொறுத்து தான் இந்த விஷயம் அடங்குமா இல்லை இன்னும் பத்தி எரியுமாங்கிறதே முடிவுக்கு வரும்.